பிக் பாஸ் 7 வரைக்கும் ஒரு மாதிரி அப்படியே அது பாட்டுன்னு அதனுடைய இதில் போயிட்டு இருந்து ஒரு வைபாவாக இருந்தது, அதற்கான எதிர்பார்ப்பு இருந்தது. பிக் பாஸ் 8இல் நான் இல்லைங்க, என்னை விட்டுருங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு அஃபிஷியலாக உலகநாயகன் கமலஹாசன் வந்து விலகிட்டார். அதற்கு அவர் சொன்ன காரணம் என்னென்னா, எனக்கு என்னுடைய பர்சனல் வேலை, அப்புறம் தொழில் ரீதியாக வேலை பளு காரணமாக என்னால் பிக் பாஸில் தொடர்ந்து இருக்க முடியாது, குட் பை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். உண்மைதான், கமலஹாசன் அந்த அளவுக்கு பரபரப்பான ஒருத்தராக மாட்டார். காலையில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் தக்லைஃப் படத்தினுடைய படப்பிடிப்பு, மணிரத்னம் அவர் சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஈவினிங் கிளம்பி ஸ்ரீபெரும்புத்தூரில் நேராக அப்படியே ஒரு டப்பிங் ஸ்டுடியோ போகிறாராம். டப்பிங் ஸ்டுடியோ போய் அந்த டப்பிங் பேசிட்டு ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் ஆஃபீஸ் வந்து என்ன மாதிரியான ப்ரொடக்ஷனில் என்ன மாதிரியான படங்கள், இப்போ அமரன் எந்த நிலைமையில இருக்குது, எது எப்படி அந்த ரிலீஸ் என்னென்ன, எப்படி ப்ரொமோஷன் பண்ணணும், அப்புறம் அடுத்த படங்களுக்கு எப்படி கதை கேட்கணும், வேற யாரை வச்சு படம் பண்ணலாம், இது மாதிரி ஒரு ராஜ்கமல் ஃபிலிம்ஸோட ப்ரொடக்ஷன் ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வழக்கம் போல புத்தகம் படிக்கிறதுக்கு ஒரு நேரம் ஒதுக்குவார். அந்த புத்தகம் படிக்கிறதுக்கான நேரம் வந்து இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்னெல்லாம் சினிமாவில் வந்திருக்குது அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம். இதையெல்லாம் தாண்டி 1.5 மாதம் அமெரிக்காவுக்கு போகிறார் கமலஹாசன் இந்த ஏஐ டெக்னாலஜி கற்றுக்கிறதுக்காக. அதுக்கு ஏன் இப்போ ஒரு நண்பர் சொன்ன காரணம் என்னன்னா, அவர் ராஜ்கமல் பிலிம்ஸ் நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய மருதநாயகம் படத்தை மீண்டும் தூசி தட்டி ஆரம்பிக்க போகிறார்கள். இன்றைய இப்பொழுதுள்ள அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி. அப்போ வந்து ஒரு பெரிய பட்ஜெட் அது உண்மையிலே மருதநாயகத்துக்கு இப்போ வரைக்கும் சில வருடங்கள் வரைக்கும் வந்து கமலஹாசன் சொல்லியிருந்தார், நான் சொல்ற பட்ஜெட்டுக்கு யாராவது தயாரிப்பாளர் இருந்தால் சொல்லுங்களேன் படம் பண்ணுவோம். மருதநாயகத்தை பத்தி கேட்கும் போதெல்லாம் சொன்னார். அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான அந்த ஒரு ட்ரெய்லரே அந்த காலகட்டத்திலேயே எடுத்திருப்பார். பிரிட்டிஷ் இளவரசிலாம் வந்து அதை தொடங்கி வச்சாங்க. அசத்தலான ஒரு விஷயம். அந்த மருதநாயகம் அவருடைய கனவு படம். அந்த கனவு படத்திற்காகத்தான் இந்த ஏஐ டெக்னாலஜியை அவர் போய் கத்துக்கிட்டு வர்றார். ஒரு பக்கம் அவர் பிஸி ஆகிட்டாரு. இப்போ பிக் பாஸோடைய நிலைமை என்ன ஆகணும், பிக் பாஸ் 5 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 மாதிரி வைப் இருந்தது. 6, 7லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தொய்வு ஏற்பட்டு போச்சு. இதெல்லாம் தாண்டி அந்த தொய்வு ஏற்படும் பொழுதெல்லாம் அந்த வார இறுதி நாட்களில் கமலஹாசன் வந்து அதை ஏறக்குறைய சரி பண்ணிடுவாங்க. குறிப்பாக கமலஹாசன் வெறும் வந்து ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக மட்டும் இல்லாமல் ஒரு சமூக அரசியல், அன்றைய அரசியல், நீங்க எந்த மாதிரியான புத்தகத்தை படிக்கணும், உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் வேணும், அவருடைய அனுபவங்களுக்கு எல்லாம் இதுவாக வரவங்கள தானே. இந்த பிக் பாஸ்ல இருக்கிற இந்த புகழெல்லாம் நீங்க மண்டைக்குள்ள ஏத்தாதீங்க, இதெல்லாம் சும்மா கொஞ்ச காலம், இதெல்லாம் தாண்டி வந்தவன் நான். 4 வயசுலேயே களத்தூர் கண்ணம்மாள் நடிக்க வந்து அம்மாவுனி அப்பாவுனி பாடி அதன் பிறகு பல படங்கள் நடிச்சு பல புகழ்களை என் மண்டைக்குள்ள ஏற்றி பல துரோகங்கள், பல வெற்றிகள், பல தோல்விகள் இதையெல்லாம் சந்திச்சுட்டு வந்தாச்சு நான் அப்படின்லாம் சொல்லியிருந்தார் வந்து. மேபி அதனால வந்து அவருடைய அந்த ஸ்பீச் அதற்கு ஒரு பெரிய பலமாலாம் இருந்தது. இப்போ அந்த இடத்துக்கு பொருத்தமான நபர் யாரா இருப்பாங்க அப்படின்லாம் ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்தது. குறிப்பா யாரா இருப்பாங்க யாரா இருப்பாங்க ஒவ்வொரு பேரா வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. வந்து simbu இருப்பாரு, நயன்தாரா, எக்கச்சக்கமான பேர், சூர்யா, குறிப்பா பார்த்திபன் அப்படின்னு நான் கூட ரொம்ப விருப்பப்பட்டேன் பார்த்திபன் அப்படின்னு. ஏன்னா ஒரு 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 அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. அவங்கள சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை பார்த்திபன் மாதிரியான, கமலுக்கு அடுத்து பார்த்திபன் மாதிரியான ஒருத்தருக்கு தான். அது ஒரு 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 விளையாட்டு தானே அது. உள்ள வந்து ஒரு கிட்டத்தட்ட 100 நாள் வெளி உலகத்தையே பார்க்காமல், சுத்தி நம்மள கேமரா இருக்குதுன்னு தெரியாமல், ஒரு கட்டத்துல அந்த கேமராங்கெல்லாம் மறந்து அவர்களுக்குள்ள இருக்கிற கடவுளும் மிருகமும் வெளியே வருவாங்க. அப்படி வெளியே வரும்போது என்ன சம்பவம் நடக்கும் அப்படின்னு தான் அந்த நிகழ்ச்சியோட பெரும் வெற்றி. அப்போ இந்த தொகுப்பாளர்கள் அதை கரெக்டா ஹேண்டில் பண்ணும் வந்து அதற்கு கமலஹாசனுக்கு அடுத்து பார்த்திபன் சரியான நபரா இருப்பார்னு எதிர்பார்த்தோம். ஓகே, அவர்லாம் கூட இல்லைங்கன்னு ஃபைனலா யாரோ ஒரு பேர் இருந்தது. நேற்று bigg boss promo வீடியோ ஒன்று பாண்டிச்சேரியில் எடுத்திருக்காங்க. அதுல vijaysethupathi கலந்துக்கிட்டாரு. அவர் தாங்க நிகழ்ச்சி தொகுப்பாளர், அவர் தான் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, vijaysethupathi எப்படி ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன் பண்ண முடியாதா அப்படின்னு இல்லைங்க. ஏற்கனவே மாஸ்டர் செஃப்னு ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணார் சன் டிவில. அதனுடைய ஷூட்டுக்கெல்லாம் வந்து பெங்களூர்லாம் நான் போயிருந்தேன். பெங்களூர்ல தான் எடுத்திருந்தாங்க. பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க. அது அந்த நிகழ்ச்சி அந்த அளவுக்கு சக்சஸ் ஆகலை. ஒரு சமையல் நிகழ்ச்சி வந்து அது ஃபாரின்ல ஆஸ்திரேலியாவில் பெரிய ஹிட்டு. அது அப்படியே இங்கே டிட்டோ காப்பி பண்ணி தான் எடுத்தாங்க. அது ஏன் சக்சஸ் ஆகலை அப்படின்ற போது விமர்சனங்கள்லாம் எழுதியிருந்தாங்க. vijaysethupathi உள்ள செட்டுக்குள்ள போய் சமையல் ருசி பார்க்கறத விட நிறைய தத்துவம்லாம் பேசிக்கிட்டு இருந்தாருன்னு. அப்புறம் இதுல கூட வந்து ஒரு பேட்டியில கூட vijaysethupathi சொல்லியிருந்தாரு, எனக்கு வந்து அங்க கஞ்சி போட்ட அயன் பண்ண ஷர்ட்டு மாதிரி உடை மாதிரி ஸ்டிஃபா இருக்க என்னால பிடிக்கல, அங்க அப்படிலாம் இருக்க சொன்னாங்க, எனக்கு நம்ம ரொம்ப இயல்பா கேஷுவலா போற போக்குல அப்படியே இருப்பேன் நான் வந்து அப்படின்னு. ஓகே, ஒருவேளை இந்த பிக் பாஸ் அவருக்கு சரியா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இல்ல பிக் பாஸ்க்காக இப்படிலாம் தன்னை மாத்திக்கணும்னு ஒரு முடிவோட வந்திருக்காரா, இல்லது இவ்வளோ இப்படிதான் ஒரு ஸ்கிரிப்ட், அந்த ஸ்கிரிப்ட் பிரகாரம் நீங்க வந்து நடிங்க, இல்ல அந்த ஸ்கிரிப்ட் பிரகாரம் நீங்க நடந்துக்குங்கன்னு அவருக்கு சொல்லப்பட்டிருக்கான்னு தெரியல. மேபி இந்த ஷூட்டு பிக் பாஸோடைய ப்ரோமோ ஷூட் தான் எடுத்திருக்காங்க, பாண்டிச்சேரிக்கு அதுக்கு தான் வந்திருக்காருன்ற ஒரு விஷயம் வந்து vijaysethupathi அது கரெக்டா இருப்பாரு. இதையெல்லாம் தாண்டி பிக் பாஸில் யார் போட்டியாளர்கள் அப்படின்ற ஒரு விஷயம். என்ன காரணம்னா, இந்த பிக் பாஸ் சீசன் 8ல கமலஹாசன் இல்லாதது ஒரு பெரிய குறை. கண்டிப்பாங்க, அது ஒரு பெரிய இது. அதை தவிர பார்த்தீங்கன்னா போட்டியாளர்களை உள்ள இருக்கிறவங்க கான்ட்ரவர்சியான ஆட்களா இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு. இங்க சீசன் 7ல பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அப்புறம் தொய்வே ஏற்பட்டு போச்சு. இந்த வீட்டுக்குள்ள யாருமே சரியா பண்ணல, ஒரு சுவாரஸ்யமாவே இல்லை, அப்புறம் 24 ஹவர்ஸ் hotstarல எல்லாம் பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தப்போ விசித்ரா உள்ளே இறங்கி, நான் தெலுங்குல நடிக்க போனேன், அங்கே ஒரு ஆளுமையான நடிகர் என்னை பாலியல் ரீதியாக சீன்னாரு, அதுக்கு நான் ஒத்துக்கலன்னு உடனே என்னை கூட்டத்தில் வச்சு அத்தனை ஜூனியர் ஆர்டிஸ்ட் முன்னாடி என்னை அடிச்சாரு அப்படின்னு ஒரே ஒரு பூண்டு வெடியை போட்டாங்க உள்ள. அது கப்ப கப்ப கப்பன்னு பத்திக்கின்னு பாலையா உனக்கு தேவையா அப்படின்ற அளவுக்கு வந்து பாலையாவை போட்டு தோய் தோய்ந்து வச்சாங்க. இப்போ மலையாள இண்டஸ்ட்ரியில வேற ஒரு இது பத்திக்கின்னு எரியுது. ஓகே, இது விடுங்க. இப்படி ஒரு கான்ட்ரவர்சியான ஆட்கள் உள்ள வேணும், அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வனிதா கூட பண்ணியிருந்தாங்க, வனிதாவுடைய மகள் ஜோவிகா இருந்தப்போ கூட பார்த்தீங்கன்னா அமக்கலமா போயிட்டு இருந்தது ஒரு பக்கம். இப்போ என்னன்னா இந்த சீசன்ல எனக்கு தெரிஞ்சு என்னென்னோ பேர்லாம் இருக்குது. நான் விசாரிச்ச வகையில் ஒரு 2 பேர் பயங்கரமான கான்ட்ரவர்சிங்க.
ஒருத்தர் இந்த டிடிஎஃப் வாசன் பைக் ஓட்டி பெரும் ரகலை பண்ணவர். அவர் வச்சு படம்லாம் கூட பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பைக்கில் வந்து என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி எவ்வளோ கான்ட்ரவர்சி ஆனாலும் சரி, இவரை கூட்டின்னு வந்து உள்ளே சேர்க்க போகிறாங்க. இவர் என்னெல்லாம் அடித்து உள்ள ரேஸை விட போறாருன்னு தெரியல அப்படின்னு. இதை விட ஒரு முக்கியமான என்னன்னா, ரவீந்திரன் சந்திரசேகர் தயாரிப்பாளர். இவர் யாருன்னு தெரியுதுங்களா? லிப்ரா ரவீந்திரன் பேர். சில இது கான்ட்ரவர்சிலாம் கூட இடையெல்லாம் இதுவாகி அப்புறம் வெளியே வந்து அப்புறம் அவர் மகாலட்சுமின்னு ஒரு நடிகையை திருமணம் பண்ணி இவரை ஏன் கொண்டு வராங்கன்னா, இவர் ஒவ்வொரு பிக் பாஸ் சீசன் வரும்பொழுதும் தொடர்ச்சியாக அது சம்பந்தமான விமர்சனங்கள்லாம் பேசுவார். வீடியோ விமர்சனம் பயங்கரமா பத்திக்கும். அந்த பங்கேற்றவர்கள் அது சம்பந்தப்பட்டவர்கள்லாம் இவருக்கு நேரடியான சண்டையெல்லாம் நடந்திருக்குது. இந்த இவர் கூட ஒருத்தர் யூடியூபர் அபிஷேக் கூட அப்படிதான் நிறைய அந்த பிக் பாஸ் விமர்சனங்கள்லாம் பண்ணி பண்ணி அப்புறம் பிக் பாஸ் போட்டியாளரா உள்ளெல்லாம் போனார் வந்து. மேபி அந்த மாதிரி ரவீந்திரன் சந்திரசேகர் உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த ரெண்டு பேர் லிஸ்ட்டை கேட்கும் போதே நமக்கு இதுவா இருக்குது. இது தவிர பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸை உள்ள கொண்டு வர போறாங்க அப்படின்னு. இந்த யூடியூப் பெரிய இது ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்குல்ல, கொண்டு வர போகிறாங்களே அப்படின்னு சில சினிமா பிரபலங்களும் உள்ள வராங்க அப்படின்னு. குறிப்பாக ஒரு 50 வயதை கடந்த ஒரு 3-4 பேரை உள்ள போடலாம். என்ன என்ன இது அப்படின்னு கலாய்ப்பாங்க இல்லைங்களா? அப்படி கலாய்க்கிறதுக்கும் அவங்கள ட்ரிகர் பண்ணி அவங்க கிட்ட இருக்கிற பழைய சம்பவங்கள் எல்லாம் வெளியே வந்து அதை வச்சு இந்த ப்ரோக்ராமை வேற விதமா கொண்டாடலாம், எங்கெல்லாம் வந்து தொய்வு ஏற்படுதோ அப்பெல்லாம் அது பண்ணுவோம் அப்படின்னு. குறிப்பா இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஓவியா தான் ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க. ஒரு கட்டத்துல நம்மளை சுத்தி இத்தனை கேமரா இருக்குதுன்னு முதல் ஒரு 3-4 நாள் தான் நம்மளால இருக்க முடிஞ்சது. 5வது நாள்லாம் அந்த கேமராலாம் மறந்தாச்சு. ஏதோ ஒரு வீட்டுக்குள்ள நம்மளை போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க, இவங்கெல்லாம் சுத்தி நம்ம எதிரிங்க, இவங்கெல்லாம் எந்த நேரத்துல வேணாலும் நம்மளை முதுகுல குத்துவாங்க, தூங்கும் போது அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு மனநிலை, ஒரு பயமும் வந்து இதெல்லாம் மறந்து பண்ண விஷயம்தான் நானு. அதுதாங்க இந்த நிகழ்ச்சியோட பெரிய சக்சஸ் அப்படின்னு. ஒரு கேமரா முன்னாடி எல்லாம் போய் பிக் பாஸ் ப்ளீஸ் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுக்கிட்டோமா அப்படின்னு ஓவியா கேட்டதெல்லாம் அவ்வளவு பெரிய இதுவாச்சு. அந்த சீசன்லாம் பெரிய வெற்றிங்க. அந்த மாதிரி இந்த சீசனில் நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஒருவேளை விஜய் சேதுபதியாக இருந்தால், விஜய் சேதுபதி ஒருவேளை ஒரு ஹிட்டாகி போச்சுன்னு வச்சுங்க, ஒரு சமயம் அவர் தொகுத்து வழங்குறது கொஞ்சம் தொய்வானா உள்ள உள்ள போட்டியாளர்கள் அதை சரி செய்யற மாதிரி சமன் செய்யற மாதிரியான ஆட்களை உள்ள கொண்டு வரணும்னு அது ஒரு பக்கம் ஆடிஷன் நடந்துகிட்டே இருக்குதான் வந்து. ஓகே, பிக் பாஸ் ஏன்னா தெலுங்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐ லோகோவா அதெல்லாம் வெளியிட்டாங்க. தமிழில் ஒன்றுமே இல்லை. அக்டோபர் மாதம் இது வந்துடுச்சு, ஆரம்பிக்கணும், சீசன் ஆரம்பிக்கணும். மழை காலத்தில் 24 ஹவர்ஸ் hotstar இல் வேறு இருக்குது. ஓகே, விஜய் சேதுபதி இருக்காரா, மற்ற போட்டியாளர்கள் யார் யார் இருக்காங்க, எல்லாத்தையும் சேர்த்து பிக் பாஸ் எப்படி வரப்போகிறது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த முறை யாருடைய விஷயங்கள்லாம் தண்டவாளத்தில் ஏறப்போகிறது என்பதை பார்க்கலாம். நன்றி.